திமுகவை அழிப்பதற்கு எதிர்கட்சிகள் தேவையில்லை, அதிமுக போன்ற கட்சிகள் தேவையில்லை, BJP போன்ற RSS சித்தாந்தத்தை பேசக்கூடிய கட்சிகள் தேவையில்லை, நாம் தமிழர் போன்ற periyar இசத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் தேவையில்லை. அந்த கட்சியில இருக்கக்கூடிய மெயின் பொறுப்பாளர்கள், அதாவது ஒன்றிய பகுதி பொறுப்பாளர்கள்ல மெயின் பொறுப்பாளர்களா இருக்கக்கூடிய Ponmudi போன்ற ஆட்களே போதும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அன்னைக்கு பலவாறு பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துல Ponmudi அவர்கள் பேசிய ஆபாசமான பேச்சு தான், ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறி நிக்குது. தந்தை periyar திராவிட கழகம் ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல தான் Ponmudi போய் பேச ஆரம்பிக்கிறாரு. பேசும் போதே அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்த பேசுறாரு.
அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு. என்ன சொல்ற, இதுன்னு அது தீபம் விபூதி இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னு. இல்ல, சைவம்னா வைணவம்னா.
அதாவது ஒரு விலை மாதர் இருக்காங்க. அந்த விலை மாதர் வீட்டுக்கு ஒரு ஆள் போறாரு. அவர்கிட்ட விலை மாதர் நீங்க சைவமா வைணவமான்னு கேட்கிற மாதிரி பேசுறாங்க. சைவமா வைணவமா எனக்கு ஒன்றும் புரியல, ஏதாவது 5-10 அதிகமா வேணும்னா கேளு தரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்றாரு. இல்ல இல்ல, சைவம்னா பட்டை போடணும், வைணவம்னா நாமம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆக்ஷனோடயவே Ponmudi க்கு காட்டுறாரு. அது என்ன பட்டை நாமம்னா, சைவம்னா படுத்துக்கிட்டு பண்றது, வைணவம்னா நின்றுக்கிட்டு பண்றது. நின்றுக்கிட்டு பண்றதுக்கு 5 ரூபா, படுத்துட்டு பண்றதுக்கு 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி கேவலமா அருவருக்கத்தக்க வகையில பேசுறாரு. அங்க பல மகளிர் உட்கார்ந்துருக்காங்க, பல பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. பெண்கள் தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு பேசிட்டே இந்த பேச்சை எடுத்து பேசுறாரு Ponmudi. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடியவர், ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய Ponmudi இப்படி கேவலமா பேசுனதுதான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி நிக்குது. உடனே திமுக தலைமை ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட இருந்து துணை பொதுச் செயலாளர் பதவியை புடுங்கி திருச்சி சிவா ஏற்கனவே கொள்கை பதிப்பு செயலாளராக இருந்தாரு, அவர்கிட்ட துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்திருக்காங்க. இன்னும் அவர் வகிக்கக்கூடிய வன அமைச்சர் பொறுப்பை கூட புடுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் பேசப்படுது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லாம் வளங்கள் சுரண்டப்படுது, ஏற்கனவே நீர்நிலைகளை தாரை வார்த்துட்டு இருக்காங்க, ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய உரிமைகளை பறி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக. நம்ம உரிமைகள்லாம் பறி கொடுத்தது திமுக தான், கட்சி தீவை உரிமை பறி கொடுத்தது திமுக தான். இன்னைக்கு தமிழர்கள், தமிழக மீனவர்கள் படும் அவலங்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான் பலவாறு பேசி திமுக மேல குற்றச்சாட்டை வச்சு அடுக்கி அது மேல அரசியல் பண்ணிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. இன்னொரு பக்கம் BJP போன்ற கட்சிகள்லாம் திமுக இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, இந்துத்துவ அமைப்புகளை தகர்த்தெறியணும் அப்படின்னு நினைக்குது இந்த திமுக கட்சி. எனவே இந்த திமுக கட்சியை அழிச்சே தீரணும், பெரியாரியத்தை ஒழிச்சே தீரணும் அப்படின்ட்டு பெரியாரை ஒழிச்சுட்டா periyar தான் அங்க ஒரு ஐக்கானா நின்றுட்டு இருக்காரு, ஒரு ஐடியாலஜியா நின்றுட்டு இருக்காரு. அவரை ஒழிச்சுட்டா திமுகவே ஒழிச்சிடலாம் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி பேசிட்டு இருக்காங்க BJP போன்ற கட்சிகள். திமுகவே அவங்க ஆட்சியில இருக்கும் போதே பல ஊழல்களை பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள். ஏற்கனவே சர்க்காரியா ஊழல்ல இருந்து, சர்க்காரியா கமிஷன்ல இருந்து, அதுக்கு பிறகு நடந்த சமீபத்துல 2014 தேர்தலுக்கு முன்பு காங்கிரஸோடைய கூட்டணி வச்சு 1,26,000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெக்ட்ரம் ஊழலை வச்சுதான் இங்க காங்கிரஸையே வீழ்த்திட்டு BJP உள்ள வந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஊழல்லாம் நிறைந்த கட்சி தான் திமுக அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஆட்சியில, தற்சமயம் இருக்கக்கூடிய ஆட்சியில டாஸ்மாக்ல ஊழல், பாத்ரூம் கார்பரேஷன் பாத்ரூம் கட்டுறதுல ஊழல், அங்க கான்ட்ராக்ட் விடுறதுல ஊழல் அப்படின்னு ஊழலை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. சத்துணவு கூடத்துல ஊழல், ரேஷன் கடையில ஊழல்னு சொல்லிட்டு ஊழலை ஒரு பக்கம் அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய நேரு அவர்களுடைய வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு வாரமாவே EDreid நடந்துட்டு இருக்கு. அவங்க தம்பிகள்லாம் அழைச்சிட்டு போய் கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் கேட்டு தொலைச்சி எடுக்குது EDreid. இன்னொரு பக்கம் Senthibalaji, அவரை பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஜெயில இருந்துட்டு வந்தாரு. அவருக்கு திரும்பவும் அமைச்சர் பதவியை கொடுத்தாருன்னு ஒரு அவப்பெயரும் திமுக கட்சிக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் Jegathratchagan மிகப்பெரிய மாஃபியாவா இருந்துட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் ஒவ்வொரு பக்கமா ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவருக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. Jegathratchagan பல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா பிசினஸ்லயும் சரிவர காட்டப்படாத வழக்கு, காட்டப்படாத கணக்கு இருக்கு, நில அபகரிப்பு இருக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Ponmudi மேல ஏற்கனவே நில அபகரிப்பு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு இருக்குன்னு ஏற்கனவே ஊழல் வழக்குல அவரை சிறைப்படுத்தப்பட்டு தீர்ப்பே வந்தது. தீர்ப்பு வந்த பிறகு அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பதவியை புடுங்கினாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை புடுங்கிட்டு வனத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட Ponmudi தான் இன்னைக்கு திரும்பவும் ஒரு கான்ட்ரவர்சியான பேச்சு பேசி அந்த சிக்கல்ல மாட்டியிருக்காரு. ஏற்கனவே மகளிருக்கு நாங்கள் விடியல் பயணம் அப்படின்ட்டு ஃப்ரீயா பயணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க முன்னேற்றத்திற்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் எதெல்லாம் தடையா இருக்கோ அதெல்லாம் தகர்த்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நாங்கள் வழியை வகுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விடியல் பயணம் என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்தாங்க, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை பேத்தி பேசும்போது பொது மேடையில பொது ஜனங்கள் இருக்கும்போது பேசும்போது Ponmudi சொல்றாரு, இவங்க ஃப்ரீ பயணம், ஓசி பயணம், இது உங்களுக்கு ஓசி பயணம் தானே, அந்த ஓசி பயணத்தை கொடுத்ததே திமுக தானே அப்படின்ட்டு ஒரு பக்கம் கான்ட்ரவர்சியா பேசிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் பறையர் சமூகத்தை, அதாவது எஸ்சி சமூகத்தை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை பத்தி ஒரு மாதிரி பேசி அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி ஆனாரு. இப்போ திரும்பவும் மதங்களை பத்தி பேசுறோம், சமயத்தை பத்தி கேவலமா பேசணும் அப்படிங்கிற பேர்ல அவரே அவரை ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு கேவலமான ஒரு நிலையில கொண்டு போய் விட்டுருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. ஏற்கனவே பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்க திமுக எப்படி அடுத்தது நம்ம எழுவோம், எப்படி இந்த கட்சியை இந்த ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாதையில அவங்க தலைமை ஒரு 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 பாதையை போட்டு போனாலும் இங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் என்று சொல்லக்கூடிய வயதான ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வேலையை, ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வயசுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கட்சியை பின்னுக்கு இழுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுமக்கள் மத்தியில இருந்துகிட்டு இருக்கு. Thuraimurugan இப்ப சமீபத்துல பேசியிருக்காரு. Thuraimurugan போயிட்டு ஒரு இடத்துல பேசுறாரு, BJP யும் அதிமுகவும் அந்த கூன் குருடு செவிடு போன்றவர்கள்லாம் கூட இழுத்துக்கிட்டு அவங்க கூட கூட்டணி வச்சுதான் எங்களை எதுக்கு போதா, எங்களை ஜெயிக்க போதா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசியிருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு பகிரங்க மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஏன்னா Ponmudi எப்படி பொன்முடிக்கிட்டே இருந்து துணை பொதுச் செயலாளர் பதவியை புடுங்கினாங்களோ அது மாதிரி நம்மகிட்டே இருந்து ஏதாவது புடுங்கிடுவாங்களோ அப்படின்ட்டு பயத்துல என்னைக்கோ பேசின பேச்சுக்கு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் அவங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள், நம்ம சொந்த பந்தமா தான் பாக்குறேன், நம்ம உடன்பிறப்புகளா பாக்குறேன், எனவே நான் அது மாதிரி ஏதாவது தவறா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, கழக தலைவரும் இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளா இருப்பாரு, அவரும் என்னை மன்னிக்கணும் பெருந்தன்மையோடு அப்படின்னு அவரும் ஒரு இக்கு வச்சு பேசி மன்னிப்பு கேட்டிருக்காரு Thuraimurugan. இப்படி பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய திமுகவுல எதிர்கட்சிகள்லாம் தேவையில்லைங்க. இங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வயசுல இருக்கக்கூடிய பழைய திருடி கதவை துறடிங்கிற ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய அதே அமைச்சர் பெருமக்கள், அதே ஊழல், அதே பிரச்சனை, அதே லஞ்சம், அதே சொத்து குவிப்பு வழக்கு, அதே பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க, அதே ஆக்கிரமிப்பு வழக்கு, அதே ஏழைகள்னா எள்ளுருண்ட மாதிரி, ஏழைகள்னா கிள்ளுக்கிற மாதிரி எடுத்தெறிகிற ஒரு அமைச்சர் பெருமக்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. திமுக கொஞ்சம் கூட மாறல. இது மாறலன்னா மக்கள் மாற்றுவாங்க. மக்கள் மாற்றிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு திமுக அந்த மண்ணிலிருந்து துடைத்து எரியப்படும்.